வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் செம்பு பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு சில மெத்தட்ஸை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல காமிக்க போகிறது என்னன்னா, புளியை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது. புளி நம்ம பழைய காலத்துலேருந்தே க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பித்தளை, செம்பு இந்த மாதிரியான பாத்திரங்களை வந்து புளியை வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். முக்கியமாக பூஜை ஜாமான் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த புளியை வந்து ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சுக்கிறேன் முதல்ல. ஏன் அப்படின்னா அந்த ஊற வச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பால் பாத்திரத்துக்கு பின்னாடி இருக்கிற இந்த பார்ட்டை தான் வந்து நான் இந்த புளி கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். உப்பு சேர்க்காமலும் பண்ணலாம், உப்பு வந்து ஒரு ஆப்ஷனல் தான். உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது நடக்கும். முக்கியமாக இப்போ நான் காமிக்க போகிற எந்த மெத்தட்ஸ்க்குமே வந்துட்டு ஸ்க்ரப்பரும் தேவையில்லை, கை வந்து ரொம்ப அழுத்தமும் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட் நான் கையை வச்சு வைப் பண்ணுற மாதிரி தான் செய்யறேன். அதாவது சும்மா துடைக்கிற மாதிரி செய்யும் போதே அது க்ளீன் பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்லா தெரியுதுல்ல. இது வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம சமைக்கிற பாத்திரமாகட்டும், இல்லைன்னா சாமி பாத்திரமாகட்டும், இல்லை பித்தளை இந்த மாதிரியான பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு பெஸ்ட் மெத்தடு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு, உப்பு, அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழ சாறு. ஸோ இது மூணுத்தையும் கலந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மூணுத்தையும் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. அந்த பாத்திரத்தை துடைக்கிற மாதிரியே நீங்கள் எடுத்து தடவும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக வந்து இந்த மூடி வந்து க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். நான் எதுவுமே பண்ணல. இதை பார்த்தீங்கன்னா ஒரு விரலால் எடுத்து உங்களுக்கு நான் தடவி காமிக்கிறேன். லைட்டாக நீங்கள் மேலே தடவும் போதே அந்த கருப்பெல்லாம் போய் பளபளன்னு ஆகிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது இந்த தீர்த்த ஜாடியில் இருக்கிற அந்த கரண்டியை வந்து க்ளீன் பண்ணுறது சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. எனக்கு பிடிச்ச மெத்தட் பர்சனலாக. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சால்ட்டும் வினிகரும் வச்சு பண்ணலாம். உப்பை வந்து மேலே தூவி விட்டுட்டு நான் வந்து வினிகரை வச்சு மேலே வினிகரை லைட்டாக தெளித்து விட்டுருக்கேன். தெளித்து விட்டப்பவே பார்த்தீங்கன்னா இந்த கலர் மாறி இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணாலே போதும். நான் வந்து கொட்டும் போது கொஞ்சம் அதிகமாக உப்பு கொட்டிடுச்சு. அதில் நீங்கள் வாஷ் பண்ண போகிற பாத்திரம் மேலே உப்பை மேலே தூவி விட்டுட்டு இந்த வினிகரை நீங்கள் கையால் தொட்டு தொட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் தேய்ச்சாலே போதும். ரொம்ப க்ளீனாக ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடும். எனக்கு வந்து இந்த மெத்தட்ஸ்லேயே முதல்ல பிடிச்ச மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வினிகரையும் சால்ட்டும் வச்சு க்ளீன் பண்ணுற மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பீதாம்பரியை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. இது வந்து பித்தளை பாத்திரம், செம்பு, வெண்கலம் இந்த மாதிரி எல்லா வகையான பாத்திரங்களுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு இதுவும் பல வருஷங்களாக பல காலமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரப்பர் ஈரமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக பாத்திரத்தை மட்டும் ஜஸ்ட் வாஷ் பண்ணிவிட்டு பீத்தாம்பரியை தொட்டு தொட்டு மேலே வந்து லைட்டாக நம்ம தேய்ச்சோம்னாலே போதும், நல்லா வந்து கலர் மாறுறதை நம்மளால் உணர முடியும். ஆனால் க்ளீன் பண்ணுற போது மட்டும் ஸ்க்ரப்பர்லேயோ இல்லை அந்த பவுடர்லேயோ தண்ணி படாமல் பார்த்துக்கணும். சாமி பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து புளி இல்லைன்னா லெமன் யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அவசரம் இது வந்து இல்லை கையில் இல்லை அப்படின்னா இந்த பீத்தாம்பரியை வச்சு நான் க்ளீன் பண்ணிப்பேன். அடுத்தது இந்த ஜாடியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழமும் உப்பு. நான் வந்து ஜூஸ் புழிஞ்ச பழம் தான் இது. ஸோ அந்த பழத்தோலை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். அந்த பழத்தோலில் நீங்கள் உப்பை வந்து தொட்டுட்டு மேலே வந்து நான் இப்போது ஸ்க்ரப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். மேலே அப்படியே தடவும் போதே கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். லெமன் வந்து இப்போ ஊரில் நான் இருக்கேன், எனக்கு வந்து வினிகர்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த லெமன் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு விஷயங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படி டொமேட்டோ கெச்சப் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இது வந்து செம்பு பாத்திரம்னு மட்டும் இல்லாமல் பித்தளை பாத்திரமா இருந்தாலுமே இது வந்து ரொம்ப ஈஸியாக போகும். இந்த வினிகர் ப்ளஸ் சால்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கெச்சப்பு, இதெல்லாம் வந்து மெயின்லி ஃபாரினர்ஸ் வந்து இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து அவங்க புளியோ இல்லைன்னா கோதுமை மாவு இந்த மாதிரியான விஷயங்களை யூஸ் பண்ணுறதை விட அவங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்கிறதுனால இது மோஸ்ட்லி வந்து ஃபாரினர்ஸ் வந்து இந்த கெச்சப்பு, அதுக்கப்புறம் வினிகர் ப்ளஸ் சால்ட்டு உங்ககிட்ட இருக்கிற பிராஸு இல்லைன்னா இந்த காப்பர் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. மெயினாக சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்திரங்கள் விளக்கும் போது இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. என்னென்னா ஸ்க்ராச்சஸ் விழும். ஸோ அப்போ வந்து அது கொஞ்ச நாள் ஆனோடனே பழைய பாத்திரம் மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி க்ரீன் கலர் ஸ்க்ரப்பர் நம்ம வச்சுருப்போம்ல, சாஃப்டான ஸ்க்ரப்பர், ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் விளக்கிக்கலாம். இப்போ காமிச்ச எந்த மெத்தடுக்குமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் போடும்போது ரொம்ப கருப்பாக இருக்குது, இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சா இன்னும் நல்லா அழுக்கு போயிடும், இல்லை இன்னும் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இந்த சாஃப்ட் ஸ்க்ரப்பரையே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த மாதிரி பாத்திரங்களை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா துணியை வச்சு, ஒரு காட்டன் துணியை வச்சு துடைக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணி வந்து இருக்கிற இடம் வந்து கருப்பாகும். அதனால இந்த பாத்திரம்னு இல்லை, பித்தளை பாத்திரமா இருக்கட்டும், வெண்கல பாத்திரமா இருக்கட்டும், நார்மல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரமே நம்ம பாத்திரம் விளக்குனதுக்கு அப்புறமும் ஒரு துணியை வச்சு தொடச்சி நம்ம பராமரிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பல வருஷங்கள் ஆனாலும் அது வந்து புதுசு மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தை க்ளீன் பண்ணிட்டு நம்ம தொடமாங்கிறது டவுட் தான். ஆனால் இந்த மாதிரியான சில பாத்திரங்களை நம்மளால கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வைக்க முடியும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் வந்து பிடிச்சிருந்துச்சு, எந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் எனக்கு எந்த மெத்தட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத முன்னாடியே நான் சொல்லிட்டேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை.